விக்கிபீடியாவுக்கு போனீங்கன்னா ஷேக்ஸ்பியர் பதினேழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியிருக்காரு. முதல் முறையாக பயன்படுத்தினது ஆயிரத்தி எழுநூறு வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி அதுல ஆராய்ச்சி ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி எழுநூறு வார்த்தைகள் முதல் முதலாக பார்த்திருக்கு, அவர் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி வாரன் கிங்னு ஒரு நபர் சொன்னதை இல்லைன்னு சொல்லி இரண்டாயிரம் வார்த்தைகள் அப்படின்னு ஆக்ஸ்போர்ட் இங்கிலீஷ் டிக்ஷனரி, அடுத்து வந்திருக்கக்கூடிய டிக்ஷனரி முதல் முதலாக ஷேக்ஸ்பியர் தான் இதை பயன்படுத்தினாங்க. அங்க சமகாலத்துல ஒரு ஆராய்ச்சி ஒன்று போய்கொண்டே இருக்கிறது. இந்த ஆராய்ச்சியை கம்பன் மேல் ஆர்வம் உள்ளவர்களும் அல்லது வைணவத்தின் மேல் ஆர்வம் உள்ளவர்களும் இல்ல ஒரு மாலை பொழுதில் நல்ல வார்த்தையை கேட்கணுங்கிற ஆர்வம் உள்ளவர்களும் வந்து உட்கார்ந்து பண்ண முடியாது. இது பல்கலைக்கழகத்திற்குள் பேராசிரியர்கள் கைக்குள் தான் போய் ஆகணும், நமக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லாட்டாலும். இந்த புதிய வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறதுல நியாலஜைசிங், நியூ நியாலஜைசிங் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்த்தா கம்பனை ஆங்கிலத்துல நியாலஜிஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கம்பனுக்கு அப்புறம் நீங்க போனீங்க அப்படின்னா மில்டன் எட்டாயிரம் வார்த்தைகள் கண்டுபிடிச்சிருக்கிறதாகவும், பென் ஜான்சன் ஐநூத்தி ஐம்பத்தி எட்டாகவும், ஜான்டன் முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டாகவும் லிஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. புதிது புதிதாக யார் வார்த்தைகளை கொண்டு வந்தாங்களோ அதுக்கான தனியாக அங்க ஒரு ஒரு பெரும் முயற்சியே நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி கம்பனுக்கு ஒரு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னா நாலு பேர் காதுல கேட்கிற மாதிரி உரக்க சொல்லக்கூடிய ஒரு தகுதியிலையும் ஒரு தர்மத்திலையும் நாஞ்சில் நாடன் இப்ப நிற்கிறதுனால நாஞ்சில் நாடன் சொல்லும் பொழுது இன்னும் நிறைய பேர் காதுல அது கேட்கும். இது என்னுடைய மூன்றாவது விண்ணப்பமாக நாங்க வைக்கிறேன். ஒவ்வொன்றாக இப்படிதான் பார்த்துட்டு வரேன். இந்த லெக்சிகன் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இங்கிலீஷ்காரனை திட்டியாச்சு, ஆங்கிலேயன் வந்து எல்லாத்தையும் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டான். இல்லை, நீங்க யாரெல்லாம் தப்பா கணிக்கிறீங்களோ அவங்க எல்லாம் கூட நின்றுருக்காங்க. ஆங்கிலேயன் உட்கார்ந்து பண்ணினதுதான் இந்த லெக்சிகன். இந்த லெக்சிகன் உள்ளுக்குள்ள வரணும், தமிழ் லெக்சிகன் அப்படின்னு மதுரை உங்களுடைய மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கொண்டு வந்திருக்கக்கூடியது. அதற்கான ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. Tamil lexicon committee seventeenth December nineteen டுவெல்ல மூன்று மணி அளவில் செனட் ஹவுஸ்ல உள்ள வந்தது. உள்ள வந்து ஓராயிரம் ரூபாய் இதுக்கு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எடுத்த உடனே அவ்வளவு பெருசா வர முடியாது இல்லையா? என்னெல்லாம் கேட்டிருக்காங்க. ஏன்னா நாஞ்சில் தன்னுடைய இதுல கொடுக்குறாரு, இந்த மாதிரி இது யாராவது சொல்வீங்களா, எத்தனை பூக்கள்னு யாராவது சொல்வீங்களா, எத்தனை விலங்குகள்னு யாராவது சொல்வீங்களா, ஒரு நாவல்னு எழுதுறீங்க, ஒரு கதைன்னு எழுதுறீங்க, இரண்டு மரத்தை பத்தி கூட நீங்க எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு ரொம்ப கோவப்படும் பொழுது இந்த லெக்சிகன் அப்படிங்கிற மொழி அகராதி அதை கொண்டு வரும் பொழுது, அதுவும் மொழி அகராதி அப்படின்னு சொல்லும் பொழுது அதை கூட மாத்தி வேற பேர் கொடுக்கணும், ஆதி என்பது வடச்சொல்லாக இருப்பதனால் முதலி அப்படிங்கிற வார்த்தையை கொடுக்கணும்னு இப்ப வந்திருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா I just read it in English, ரொம்ப அழகா இருக்கு. Caste, subcaste, social customs, practices, இதை பத்தி எங்களுக்கு சொற்கள் வேணும். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தமிழ் லெக்சிகன் தொடங்கும் போது மெட்ராஸ்ல வச்சு, இப்ப இருக்கக்கூடிய சென்னையில வச்சு அந்த கமிட்டி கேட்டது இதெல்லாம். ஆக்குபேஷன் பத்தி எங்களுக்கு தெரியணும், தொழில் பத்தி தெரியணும், trade, tools, utensils, medical practices, herbs, musical, other technical terms, religious ceremonies and beliefs, terms occurring in manuscript records and documents, இங்க ஆங்கிலேயன் வந்து மடிப்பிச்சை எடுக்கிற மாதிரி நம்ம கிட்ட கேட்டிருக்கான். உங்களுடைய மொழியில இருக்கக்கூடிய வார்த்தைகளை யார் வேணாலும் கொண்டு வந்து கொடுங்க. யார்கிட்ட எல்லாம் கேட்டிருக்கான் அப்படின்னா, ancient institution such as religious mutts, மதத்தை வளர்ப்பதற்காக இருக்கக்கூடிய மடாலயங்கள் கிட்ட அவன் மடிப்பிச்சை கேட்டிருக்கான். அடுத்தது requesting them to send words in particular and traditional use with them, அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், particularly with special reference to Saiva Siddhanta. ஒவ்வொரு ஜாதி மதம் எதையும் பார்க்காம கேட்டிருக்காங்க. ஹெரிடிட்டரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், பாரம்பரியமாக நீங்க அமைத்திருக்கக்கூடிய எந்த விதமான ஒரு ஒரு முயற்சியிலிருந்து எனக்கு வேணும். சரி, அப்புறம் ரொம்ப அழகா என்னென்ன எத்தனை நிகண்டுகள் வந்திருக்கு, நிகண்டுகளை பத்தி இதுல கொடுத்திருக்காரு. நான் நிகண்டுக்கு போயிருக்கேன், பிங்கள நிகண்டுக்கு போயிருக்கேன், எனக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கு. எப்படி தூக்கம் இல்லாமல் பிறண்டு பிறண்டு படுத்திருப்பாரு, உறக்கம் இல்லாமல் பிறண்டு பிறண்டு படுத்திருப்பாருன்னு நான் சொல்ல வரேன். இந்த இந்த பிரச்சனை எனக்கும் வந்தது. ஏன்னா உரையாசிரியர்கள் கிட்ட இருக்கக்கூடிய வார்த்தைகள்ல இருந்து தான் நீங்க தேர்ந்தெடுத்திருக்க முடியும். உரையாசிரியர்களுக்கு வரும்பொழுது as a creative writer is conditioned by his time, the commentator is also conditioned by his time. இதுதான் நம்ம முதல்ல வாங்கிக்க வேண்டியது. படைப்பாளன் அவன் காலத்தினால் எப்படி கட்டுப்படுத்தப்படுகிறானோ அதே மாதிரி அந்த படைப்புக்கு கொடுக்கக்கூடிய அவங்க எழுதியிருக்கக்கூடிய எல்லாருமே அதனுடைய விளக்கம் எழுதியிருக்கக்கூடியவர்களும் அவரவர் காலத்தினால கட்டாயப்படுத்தப்பட்டு அதற்கேற்ற மாதிரி தான் இருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது எனக்கு கிடைக்காம போனது சங்க இலக்கியத்துல கொஞ்சம் ஈடுபாடு இருந்து என்னுடைய முதல் முனைவர் பட்டத்திற்காக நான் அதற்கு போன பொழுது சங்க இலக்கியத்துல வரக்கூடிய ஒரு ஒரு பாடல், அந்த பாடல்ல தலைவி சொல்வா, யாரும் இல்லை தானே கள்வன் தானது பொய்ப்பின் யானவன் செய்கோ அப்படின்னு அழுவா. என்ன நான் என்னை தான் மணந்த ஞான்றே, என் தலைவன் என்னை கொண்ட நேரம், என்னை மணந்த நேரம் அங்க வேற யாருமே இல்லை, நானும் அவனும் மட்டும்தான் இருந்தோம், அவனோ கள்வன் அப்படின்னு சொல்லி. இப்ப கள்வன் அப்படிங்கிற வார்த்தைக்காக நான் தேடி போனப்ப இது உவேசா உரையாக இருந்தாலும் சரி, ராராகவையங்கராக இருந்தாலும் சரி, சௌரி பெருமாள் அரங்கனாக இருந்தாலும் சரி, எல்லாரும் கொடுத்தது சௌரி பெருமாள் அரங்கனாவது அந்த கள்வன் அப்படிங்கிற வார்த்தையை திருடன் அப்படிங்கிற பொருள்ல சொல்லலை. உவேசா வரும்பொழுது பன்மாய கள்வன், நகை கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன், உள்ளம் கவர் கள்வன், மீண்டும் மீண்டும் யாரோ எதையோ திருடி கொண்டு போன அதே மாதிரி உதாரணங்களை தான் கொடுத்துட்டே வந்தாங்க. தேடி தேடி பார்த்து எனக்கு எங்கேயும் கிடைக்காம தமிழ் லெக்சிக்கனுக்கு நான் வந்த பொழுது தமிழ் லெக்சிக்கன்ல கள்வன் என்ற வார்த்தைக்கு நண்டுன்னு ஒண்ணு கொடுத்துட்டு அடுத்தது இன்னொரு வார்த்தையும் கொடுத்து பிங்கள நிகண்டில் காணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிங்கள நிகண்டு, பிங்கள நிகண்டுன்னு ஒண்ணு தேடி போன போது திவாகரத்திலும் காணலாம் அப்படின்னு அடுத்த வார்த்தையை கொடுத்திருந்தாங்க. ஏன்னா ஒரு ரிசர்ச்சர்னு வரும்போது that's exactly what you are doing as a researcher. அந்த பதபதப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பக்கத்துல வந்துட்டோம், தொட்டுட்டோம், இது தப்புன்னு சொல்லிட்டோம், இது தப்புன்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்துல வரும்போது அது அப்படியே தொடுவான மாதிரி விலகி விலகி போகும். பிங்கள நிகண்டு கிட்ட வரும்போது கள்வன் அப்படிங்கிற வார்த்தைக்கு திருடன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு, கவர்ந்து செல்பவனும் இருக்கு, நண்டுன்னு இருக்கு. ஆனா இந்த பெண் சொல்லக்கூடியது அகப்பாடலில் வரக்கூடிய தலைவி எந்த காரணம் கொண்டும் தலைவனை தகாத வார்த்தைகளால் பேசக்கூடாது அப்படின்னு அன்பின் ஐந்திணைக்குள்ள வரதுனால அவ சொன்ன கள்வன் உள்ளம் கவர் கள்வனோ பன்மாய கள்வனோ இல்ல, அவ பயப்படுறா.
அப்ப யாரும் இல்லை தானே கள்வன், தானே கள்வன் அப்படிங்கிற ஏகாரம் வேற இழுத்து சொல்லும் போது தான் அது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ அப்படின்னு கேட்டுட்டு சிறு பசுந்தாள ஒரு பசுந்தாள் போன்று இருக்கக்கூடிய கால்களை உடைய ஒழுகு நீர் ஆறல் பார்க்கும், அங்க தண்ணி ஒழுகி வர்றதுல ஆறல் மீன் பார்க்கும் குருகும் உண்டு தான் மணந்த ஞான்றே. அவன் என்னை கொண்ட பொழுது அங்கே குருகுங்கிற பறவையும் இருந்தது. அது என்ன பண்ணிட்டு இருந்தது அப்படின்னா ஒழுகு நீர் ஆறல் பார்க்கும். இப்ப இந்த கள்வன் அப்படிங்கிறது கண்டிப்பாக திருடன் அல்ல. போய் பார்த்தா இதே மாதிரி பிங்கள நிகண்டுல திவாகரத்திலும் காணலாம். திவாகரன் கை கிடைக்கல. அதுல நடுச்சொல்வோன் அப்படிங்கிற வார்த்தை வருது. அப்போ ஊரில் நடுச்சொல்வோனாக இருப்பவன், யாருக்காவது பிரச்சனைனா கொண்டு போய் சொல்ல வேண்டிய ஒரு ஜட்ஜ், யாரும் இல்லை, தானே கள்வன், அவனே ஊர்ல பெரிய ஆளு, தான் அது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ, இவனே இல்லைன்னா நான் யார்கிட்ட போய் சொல்ல, இதுதான். ஆனா இதை நிரூபிக்கிறதுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. அன்னைக்கு பெரும்பாலும் அந்த மாதிரி ராத்திரிகளை பக்கத்துல வந்துட்டோம்னு தெரியும், கையை விட்டு போயிடுமோங்கிற பயம் வரும். கண்டிப்பாக நாஞ்சில் மனதுல எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கும்னு எனக்கு தெரியும். அந்த நேரத்துல தஞ்சை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல தோற்றுவிக்கப்பட்ட தஞ்சை பல்கலைக்கழகத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல நான் போன போது கேட்பார் இல்லாமல் அங்க இருந்த அந்த நூலகத்துல ஒரு நபருடைய புத்தகம் இருந்தது. நீங்க இப்ப போய் வெப்சைட்ல தேடினாலும் கிடைக்கும். தாக்கனாபு தாக்கஹாஷி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜப்பானியர். அவரு உலகத்தமிழ் மாநாடுக்கு அவரை கூப்பிடல, அவருக்கு மரியாதை கொடுக்கல, அவர் முன்னால் வைக்கல, அது நிறைய பிரச்சனைகள் வந்தது. யுட்ரெக்ட் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு நானூத்தி ஐம்பது பக்கங்களான மிக அழகான அகம் தமிழ் பொயட்ரி, அகம் பொயட்ரி அண்ட் பொயட்டிக்ஸ் அப்படின்னு மிக அற்புதமான புத்தகம். அந்த புத்தகத்தை நான் வாங்கி எடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இப்போது பதினோராயிரம் ரூபாய். அதனுடைய ஒரு போட்டோ காப்பி தான் நான் கொண்டு வந்தேன். அது இப்போ பத்து வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா எழுத்துக்கள் எல்லாம் காணோம், வெறும் பேப்பராக தான் இருக்கு. அந்த புத்தகத்துல அவர் டிஇடிஆர் அப்படின்னு சொன்னார், டிரெவிடியன் எட்டிமலாஜிக்கல் டிக்ஷனரி. என் வீட்டுக்கு ஒரு முறை நாஞ்சில் வந்த போது கூட அதை நான் காமிச்சேன், அது அவைலபிள் அப்படின்னு சொல்லி. எனக்கு சங்க பாடல்களை மொழிபெயர்க்கும் பொழுது ரொம்ப பெரிய உதவியாக இருந்த புத்தகம். நான் காண்பிக்கிறதுக்காக தான் கொண்டு வந்தேன். என்ன காரணம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடியவர்கள் யாரும் தலைகீழ் விகிதங்கள் படித்தவர்களோ, ஏன்னா தலைகீழ் விகிதம் படிக்கக்கூடிய நபர்கள் அம்பராத்தோணி படிப்பாங்கன்னு நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அம்பராத்தோணி படிக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு பக்குவம் தேவை. அம்பராத்தோணி கையில எடுக்கணும், அது எனக்கு புரியணும், பத்தாவது நிமிஷம் எனக்கு கொட்டாய் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா கம்பனின் அருகில் இருப்பதை நான் பெரிய ஒரு சுபிட்சமாக நினைக்கக்கூடிய ஒரு நபரால மட்டும்தான் இதை கையில எடுக்க முடியும். அவரே முதல்ல எழுதியிருக்காரு, எப்பொழுது என் என்னுடைய வாசகனாக இருக்கக்கூடிய யார் இதை பாராட்டினாலும் போதும் அப்படின்னு சொல்லும் போது கூட நான் நாஞ்சில் கிட்ட நான் பணிவாதை தான் சொல்றேன். உங்களுடைய மற்ற கதைகளை படித்த எல்லாராலும் நான் கம்பனின் அம்பராத்தோணி எடுக்க முடியாது. ஏன்னா அதற்கான தகுதி, அதற்கான பயிற்சி, an exposure and experience is imperative. அது இல்லாம இது பக்கத்துல வர முடியாது, வராம இருக்கிறது சகல உத்தமம். அப்போ இங்கே எட்டிமலாஜிக்கல் டிக்ஷனரி இதை எழுதினது எமனோ அண்ட் பரோ அப்படிங்கக்கூடிய ரெண்டு பேராசிரியர்கள். இவங்க ரெண்டு பேரும் பெர்க்லி யூனிவர்சிட்டியில சான்ஸ்கிரிட்டுக்கு, சம்ஸ்கிருத வடமொழிக்காக இருக்கக்கூடியவர்கள். இவங்க மிக அதிகமாக பயன்படுத்திருக்கக்கூடியது. இப்ப தொங்கு, தூங்கு அப்படிங்கிற வார்த்தைகளை கூட நான் அதுல தான் கொண்டு வரேன். எட்டிமாலஜி அப்படின்னு சொல்லும்போது ரூட், வார்த்தையினுடைய வேர். முதல்ல தமிழ்ல வந்து எந்த அகராதியுமே வார்த்தையினுடைய வேரை தொடவே இல்லை. ஆங்கிலேயன் உள்ள வந்து வார்த்தையினுடைய வேரைத்தான் எடுக்கணும் அப்படின்னு தான் சொன்னது. அப்போ இருக்கிறது அப்படின்னு சொல்லிதான் கொடுத்திருந்தாங்க. இரு அப்படிங்கிற வார்த்தையை யாருமே கொடுக்கல. இருக்கிறது அப்படின்னு ஒரு நிலையில கொண்டு வந்து நிறுத்தி அது கடந்த காலமா எதிர்காலமா நிகழ்காலமான்னு கொடுத்து ஒருமையா பெண்மையா பன்மையா ஆண்மையா பெண் ஆணா பெண்ணா தான் கொடுத்திருந்தாங்களே தவிர ஒரு வினை சொல்லின் வேர்ப் ரூட் அதுதான் மிக முக்கியமானது. அந்த வேர்ப் ரூட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதே ஆங்கிலேயன் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான். நான் அதற்காகவும் ஒரு எக்ஸாஸ்டிவா ஒண்ணு பண்ணினேன். கூடவே உங்களுக்கு நான் உள்ள வந்த உடனேயும் நாஞ்சில் கிட்ட கேட்டேன், நீங்க கதிரைவேற் பிள்ளை பக்கம் போனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கதிரைவேற் பிள்ளை தமிழகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டே அதனுடைய டிசம்பர் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி கதிரைவேற் பிள்ளை யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில இருந்த ஒரு நபர். ஆனா ஆக்சுவலி அவர் நீதியரசர். நீதியரசராக இருந்து எனது பணிக்காலம் முடிந்த பின்பு தமிழுக்கு நான் ஒரு சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே அவர் எழுதியாச்சு. அதை எழுதி முடிச்சு அதுக்கு முன்னுரையும் அவர் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அகாலமா அவர் அவர் இறப்பு சம்பவிச்சதுக்கு அப்புறம் அவருடைய மகனான பாலசிங்கம் அப்படிங்கிறவர்கிட்ட அச்சு பக்கம் போகாமல் இருந்த சொல்லகராதியை வாங்கி தமிழ்ச்சங்கம் மதுரையிலிருந்து அதை வெளியிட்டது. இப்ப இது அத்தனையும் வந்துதான் தமிழ் உங்களுடைய லெக்சிகன் உள்ள வந்திருக்கக்கூடியது. இதுல பார்க்கும் பொழுதும் மிக மிக அற்புதமான விஷயங்கள் என்னவாக இருக்குன்னா பிறமொழி சொற்கள் எங்கெல்லாம் வந்தது. ஏன்னா புத்தகத்துல மீண்டும் மீண்டும் கேட்கிறார், இது வடமொழி சொல்லா, இது தமிழ் சொல்லா, இது வடமொழி சொல்லா, இது தமிழ் சொல்லா. இதனுடைய இதனுடைய முன்னுரையில பாத்தீங்கன்னா ட்ரெஃபீரியன் எட்டிமலாஜிக்கல் டிக்ஷனரியில எமனோ அண்ட் பரோ அழகாக சொல்லக்கூடியது, from Sanskrit to Tamil and from Tamil to Sanskrit there had been lot of traffic of words. வார்த்தைகள் முன்னும் பின்னும் பல நேரம் நகர்ந்து சென்றிருக்கின்றன அப்படின்னு. அப்படி இந்த ரூட் வேர்டையும் பார்த்து தமிழ் சொல் அகராதி மூன்று பகுதிகளாக இருக்குது, ஆறு பகுதிகளாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கதிரைவேற் பிள்ளை ஆசைப்பட்டதாகவும் அது மூன்று பகுதிகளாகவே அதை கொண்டு தொகுத்து கொண்டு வந்துட்டதாகவும் அவருடைய மகன் பாலசிங்கம் ரொம்ப நன்றியோட சொல்றார். அப்போ கதிரைவேற் பிள்ளையினுடைய இந்த அகராதி, அது போக ஜாஃப்னால இருந்துதான் முதல்ல தமிழ் டு தமிழ் அகராதி வந்திருக்கு. அது வரைக்கும் பைலிங்குவல் டிக்ஷனரியா இருந்தது போக தமிழ் டு தமிழ் டிக்ஷனரி வந்தது. ஆனா நமக்கு கைக்கு கிடைக்காம போன எத்தனை விதமான உங்களுக்கு ஒரு லிஸ்ட் கொடுக்கணும்னு நினைச்சது வின்ஸ்லோ தமிழ் இங்கிலீஷ் டிக்ஷனரி. இந்த நபர்களை நீங்க பார்க்கணும். யாரெல்லாம் இந்த டிக்ஷனரி கொண்டு வந்தாங்க, நாஞ்சில் பார்த்த லெக்சிக்கனுக்கு யாரெல்லாம் உதவி இருக்காங்க அப்படின்னா Reverend R J Knight, Reverend P Percival, Reverend L Spalding, Reverend S Hutchings, edited by Reverend Winslow. வின்ஸ்லோனுடைய அந்த அகராதி, அதுக்கப்புறம் அந்த தமிழ்ச்சொல் அகராதி, அதுக்கப்புறம் அந்த லெக்சிக்கன்ல இந்த வார்த்தையை காணோம் அப்படின்னு சொல்லி நாஞ்சில் கேட்கிறார், கம்பனுக்கு இதெல்லாம் வந்திருக்குமா அப்படின்னு. கூட யாரெல்லாம் தமிழர்கள் வந்தாங்க தெரியுமா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. ராமானுஜ கவிஞர், விசாக பெருமாள் ஐயர், வீராசாமி செட்டியார், ஆர்.